Hello students, tenth maths example three point three five. இதில் சால்வ்னு சொல்லிட்டு ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வேரியபிளோட வேல்யூவை கண்டுபிடிக்கணும். இதில் இந்த ஈக்குவேஷனில் எது வேரியபிள் அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம்ல ஸ்கொயர்ல எது கொடுத்துருக்காங்க? வேரியபிள் எக்ஸ் இருக்கு. அதே எக்ஸுக்கு செகண்ட் டைம்ல பவர் ஒன் இருக்கு. லாஸ்ட் டைம்ல கான் எக்ஸுங்கிற வேரியபிளே இல்லை. அப்போ நம்ம இந்த எக்ஸை தான் வேரியபிளா எடுத்துக்கணும். மிச்சம் இருக்கிற பி கியூவை வந்து நம்ம கோஎஃபிசியன்ட்டாகவும் கான்ஸ்டன்டாகவும் எடுத்துக்கணும். சரி, இப்போ வேரியபிள் எக்ஸோட வேல்யூவை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். இது ஃபார்முலா மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம இதுக்கு எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிக்கணும். இதில் ஃபார்முலா என்ன? நமக்கு வேரியபிள் எக்ஸ் தானே. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஃபார்முலாவை எழுதிக்கலாம். Minus b plus or minus root of b square minus four A C by two A. இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் நம்மளுக்கு ஏ தெரியணும், பி தெரியணும், சி தெரியணும். இந்த மூணு வேல்யூ தெரிஞ்சதுன்னா நம்ம இதில் அப்ளை பண்ணி எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த ஏபிசி வேல்யூவை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனை யூஸ் பண்ணிக்கணும். பாருங்க, இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இதோட ஜென்ரல் ஃபார்ம் இருக்குது இல்லையா, A x square plus b x plus c equal to zero. இது கூட நம்ம கம்பேர் பண்ணி ஏபிசியோட வேல்யூவை கண்டுபிடிச்சிக்கலாம். இங்க பாருங்க, இங்க எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிசியன்ட் என்ன இருக்கு? ஏ. அப்போ இங்க எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிசியன்ட் என்ன இருக்கு? பி கியூ. அதுதான் வந்து a. A equal to P Q. Next b. B வந்து என்னது இங்க? எக்ஸோட கோஎஃபிசியன்ட். அப்போ இங்க எக்ஸோட கோஎஃபிசியன்ட் வந்து இந்த எக்ஸை விட்டுட்டு பேலன்ஸ் பாருங்க, அது எல்லாமே கோஎஃபிசியன்ட் தான். அப்போ minus p plus q whole square. Next c வந்து இங்க கான்ஸ்டன்டா இருக்கு. அப்போ இங்க கான்ஸ்டன்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, p plus q whole square. இது ஃபுல்லுமே p plus q whole square. இப்போ நம்ம ஏபிசியோட வேல்யூவை ஈக்குவேஷன்ல இருந்து எழுதிட்டோம். இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஈக்குவல் டு மைனஸ் போட்டுக்கலாம். பியோட வேல்யூ பாருங்க, இங்க minus p plus q whole ஸ்கொயர்னு இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து எழுதுங்க. ஏற்கனவே ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் இருக்கு, பி பியோட வேல்யூலையும் மைனஸ் இருக்கு. ஸோ பிராக்கெட் போட்டு எழுதிக்கலாம். Minus p plus q whole square. Next plus or minus இருக்கு, ரூட் ஆஃப் பி ஸ்கொயர். பியோட வேல்யூ இதுதான் இல்லையா, அப்போ அதை அப்படியே எழுதுங்க. Minus of p plus q whole square. B எழுதிட்டோம், அதுக்கு ஸ்கொயர் போடணும் இல்லையா, அப்போ பிராக்கெட் போட்டு ஸ்கொயர் போட்டுக்கலாம். மைனஸ் மைனஸ் போட்டாலே பிராக்கெட் போட்டுருங்க. நெக்ஸ்ட் ஃபோர் இன்ட்டு ஏவோட வேல்யூ என்ன இருக்கு? பி கியூன்னு இருக்கு. இன்ட்டு சியோட value p plus q whole ஸ்கொயர்னு இருக்கு. பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். Okay, next by two a. Two into ஏவோட value P Q. Okay, next நம்ம சால்வ் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ கிடைச்சிரும். பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? இப்போ பேலன்ஸ் வந்து பி ப்ளஸ் கியூ ஹோல் ஸ்கொயர்னு இருக்கு. Plus or minus root of, இங்கே பாருங்க, மைனஸை ஸ்கொயர் பண்ணும்போது அது ப்ளஸ் ஆயிரும். பி ப்ளஸ் கியூ ஹோல் ஸ்கொயர்னு இருக்கா, அப்போ இதை தனியாக ஸ்கொயர் பண்ணணும். அப்போ இதுக்கும் பவர் இருக்கு, இதுவும் பவர். அப்போ பவர் ஆஃப் பவராக மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? அப்போ p plus q whole power ஃபோர்னு வந்துடும். இங்கே இதை மைனஸ் போட்டோம், இது ஃபுல்லுமே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. அப்போது ஃபோர் பி கியூ, இந்த இதை அப்படியே எழுதிக்கலாம். ஃபோர் பி கியூ எழுதிட்டேன். P plus q whole square அப்படியே எழுதிக்கலாம்.
ஏன்னா இங்கே ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா பி ப்ளஸ் கியூ காமனாக இருக்குது இல்லையா, அதை நம்ம காமனாக நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் எடுத்துக்கலாம். டினாமினேட்டரில் டூ பி கியூ இருக்குது. Next P plus Q whole square plus or minus, இங்கே ரூட்டுக்குள்ளே பாருங்கள், இந்த இதை ஒரு டேமாக கன்சிடர் பண்ணிக்கோங்க, இதை ஒரு டேமாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இடையில மைனஸ் இருக்குது. இந்த ரெண்டு டேம்லையும் பார்த்தீங்கன்னா P plus Q whole square அதை காமனாக வெளியில் எடுத்துக்கலாம். ஏன்னா பி ப்ளஸ் கியூவில் இது பவர் ஃபோரு பவர் டூ இருக்குது. அப்போ கம்மியான பவர் இருக்கிறத வெளியில் எடுத்துக்கலாம். அப்போது P plus Q whole square வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்கும்? இந்த ஃபர்ஸ்ட் டேமில் இதை வந்து டூ இன்ட்டு டூன்னு பிரிச்சிடலாம் இல்லையா? அப்போ ஸ்கொயர் வெளியில் எடுத்துட்டோம்னா உள்ள P plus Q whole square இருக்கும். மைனஸ் இதில் பி ப்ளஸ் கியூ ஹோல் ஸ்கொயரை வெளியில் எடுத்துட்டோம். அப்போ பேலன்ஸ் ஃபோர் பி கியூன்னு இருக்கும் divided by two P Q. Next P plus Q whole square plus or minus, இங்கே பாருங்க, இதைய first P plus Q whole square அப்படியே எழுதிக்கலாம். ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஃபார்முலா போட்டுக்கலாம். A plus B whole square formula. அதுக்கு என்ன formula? A square plus two A B plus B square இல்லையா? அதுக்கு இங்கே அப்ளை பண்ணுங்க. ஏ இருக்கிற இடத்துல பி இருக்குது, பி இருக்கிற இடத்துல கியூ இருக்கு. அப்போ A plus B whole square is equal to A square plus two A B plus B square. இப்போ நான் ஃபார்முலா சொல்லிட்டே ஏன்னு சொல்லும் போதெல்லாம் பி போட்டிருக்கிறேன், பின்னு சொல்லும் போதெல்லாம் கியூ போட்டிருக்கிறேன். Okay, minus four P Q வந்துருமா, divided by two P Q. Next இதெல்லாம் பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் அப்படியே தான் வரும். Root of P plus Q whole square, இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வாங்க. இங்கே ப்ளஸ் டூ பி கியூ இருக்குது, இங்கே மைனஸ் ஃபோர் பி கியூ இருக்குது. வேரியபிள் இது ரெண்டு தானே சேமாக இருக்குது. அப்போ சைன் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் சப்ராக்ட் பண்ணிக்கணும். அப்போ என்ன எழுதலாம்? பி ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கலாம். இங்கே சைன் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் சப்ராக்ட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ ஃபோர்ல இருந்து டூவை சப்ராக்ட் பண்ணால் டூ பி கியூன்னு வந்துடும். கிரேட்டர் நம்பரோட sign minus plus Q square divided by two P Q. Next P plus Q whole square plus or minus P plus Q whole square. இப்போ இதுக்கு பாருங்க, இது எந்த ஃபார்மேட்ல இருக்குதுன்னா A square minus two A B plus B square ஃபார்மேட்ல இருக்கு. இதை நம்ம வந்து A minus B whole square அப்படின்னு எழுதலாம் இல்லையா? ஸோ இதுக்கு பதிலாக A minus B whole square எப்படி எழுதலாம்னு பாருங்க. A square minus two A B plus B square. அப்போ ஏ இருக்கிற இடத்துல பி இருக்குது, பி இருக்கிற இடத்துல கியூ இருக்கு. அப்போ A minus B whole square எழுதிக்கலாம் இல்லையா? பி மைனஸ் கியூ ஹோல் ஸ்கொயர்னு by two P Q. Next P plus Q whole square plus or minus, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்கொயர் டேர்முக்கே இடையில எதுவும் இல்லை, அப்போ இன்ட்டு தானே. அப்போ இதையே நம்ம ரூட்ல இருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இந்த டைமை பாருங்க, இது ஸ்கொயர்னா என்னது? டூ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணிட்டு இருக்குதுன்னு தானே அர்த்தம். அப்போ அதை ஒரு டைம் வெளியில் எடுத்துக்கலாம், பி பிளஸ் கியூ. அதே மாதிரி இந்த டைமும் ஸ்கொயர்ல இருக்கு, அப்போ இதையும் நம்ம ஒரு டைம் வெளியில் எடுத்துக்கலாம், P minus Q divided by two P Q. Next பாருங்க, இப்போ இது ஒரு டைம் இது ஒரு டைமா கன்சிடர் பண்ணுங்க. இதுல பி பிளஸ் கியூ காமனா இருக்குது இல்லையா?
இதுல பவர் பார்த்தீங்கன்னா இங்க டூ இருக்கு, இங்க எதுவும் இல்லைன்னா ஒன்னு. அப்ப கம்மியான பவர் இருக்கிறது தானே வெளியில எடுக்கணும். அப்போ p plus q whole power ஒன்னு எழுத தேவையில்லை. இதை நம்ம ரெண்டு டைம்ல இருந்து காமனா எடுத்துட்டோம்னா இந்த டைம்ல ஒரு பி பிளஸ் கியூ ஹோல் ஸ்கொயர்னு இருக்கு. அப்ப p plus q into p plus q தானே அர்த்தம் இதுக்கு. அதை ஒரு டைம் வெளியில எடுத்துட்டோம். அப்போ பேலன்ஸ் ஒரு டைம் உள்ள இருக்கும். பிளஸ் ஆர் மைனஸ் இங்க பி பிளஸ் கியூவை வெளியில எடுத்துட்டோம். அப்போ உள்ள வந்து பி மைனஸ் கியூ இருக்கும். Okay, divided by two p q. இல்லை நீங்கள் இதுக்கு வந்து ஃபார்முலா போட்டு வேணாலும் எழுதலாம். A plus b into a minus b ஃபார்மேட்டில் இருக்கு. அதுக்கு a square minus b square போட்டிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் தான் வரும். இப்போ எக்ஸுக்கு டூ வேல்யூஸ் ப்ளஸ்ல ஒன்றும் மைனஸ் ஒன்றும் தனித்தனியாக எழுதிக்கலாம் பாருங்க. X is equal to p plus q. இங்கே ஃபர்ஸ்ட் டைம் அப்படியே எழுதிக்கோங்க, ப்ளஸ் மட்டும் எழுதிட்டு ரெண்டாவது டைம் ப்ளஸ் இருக்கிறதுனால ப்ராக்கெட் போட தேவையில்லை, அப்படியே எழுதிக்கலாம். Divided by two p q comma இப்போ மைனஸ் மட்டும் எழுதுங்க, பி ப்ளஸ் கியூ எழுதிக்கலாம். ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கிறது, ப்ராக்கெட்டுக்குள்ள பி ப்ளஸ் கியூ இருக்குது. நெக்ஸ்ட்டு மைனஸ் போட்டால் ப்ராக்கெட் போட்டு எழுதுங்க, பி மைனஸ் கியூ. ஏன்னா நீங்கள் ப்ராக்கெட் போடாமல் எழுதுனீங்கன்னா பிக்கு மட்டும்தான் மைனஸ் வரும், கியூக்கு வராது. அதனால மைனஸ் வந்தாலே ப்ராக்கெட் போட்டுருங்க. Divided by two p q is equal to p plus q. இங்கே பாருங்க, இங்கே ப்ளஸ் கியூவும் மைனஸ் கியூவும் கேன்சல் ஆயிரும். அப்போ two p one p plus one p two p வந்துருமா? So into two p by two p q comma இங்கே பி ப்ளஸ் கியூ இன்டூ இங்கே பாருங்க, இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போயிருங்க. அப்போ வந்து சைன் சேஞ்ச் ஆயிருமா? ஃபர்ஸ்ட் பி ப்ளஸ் கியூவை அப்படியே எழுதிக்கலாம். இந்த மைனஸ் உள்ளே போகும்போது மைனஸ் பி, இங்கே மைனஸ் கியூன்னு இருக்கிறது ப்ளஸ் கியூவாக மாறிடும் பை டூ பி கியூ. இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பியும் மைனஸ் பியும் கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் வந்து one q plus one q என்ன இருக்குது, டூ கியூ இருக்குது. ஓகே, அதை நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் எழுதிக்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இங்கே டூ டூ கேன்சல் ஆயிரும். ஏன்னா இது ரெண்டும் இன்ட்டுல தான் இருக்குது, அதனால நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். பியும் பியும் கேன்சல் ஆயிருமா? அப்போ பேலன்ஸ் இருக்கிறத எடுத்து எழுதிக்கலாம். பி ப்ளஸ் கியூ இருக்குது நியூமரேட்டரில், டினாமினேட்டரில் கியூ மட்டும்தான் இருக்குது. கமா இங்கே பார்த்தீங்கன்னா பி ப்ளஸ் கியூ வெளியில் இருக்குது. ப்ராக்கெட்டுக்குள்ளே நம்ம பியை கேன்சல் பண்ணிட்டோம். அப்போ வந்து one q plus one q என்ன வரும், டூ கியூன்னு வரும். Divided by two p q. இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் இன்ட்டில் தான் இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணிக்கலாம். டூ டூ கேன்சல் பண்ணிக்கலாம், கியூ கியூவை கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ எக்ஸோட வேல்யூஸ் நமக்கு என்ன கிடைக்குது, p plus q divided by q comma இங்கே நியூமரேட்டரில் பி ப்ளஸ் கியூ மட்டும்தான் இருக்குது, டினாமினேட்டரில் பி தான் இருக்குது. இதுதான் எக்ஸோட வேல்யூஸ். இப்போ இந்த சம்மில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூட்டுக்குள்ள இதை தான் வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டே வரோம். மிச்ச பேலன்ஸ் எல்லாம் கடைசி ஸ்டெப் வரைக்கும் அதே தான் வருது, எந்த சேஞ்சும் இல்லை. டினாமினேட்டரும் இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற இந்த டைமும் சேஞ்சஸே இல்லை. இந்த உள்ள இருக்கிறத தான் நம்ம ஆல்டர் பண்ணி அந்த ஸ்கொயர் ரூட்ல இருந்து எப்படி வெளியில எடுக்கிற ஃபார்ம் வெளி வெளியில எடுக்க முடியுமோ, ஸ்கொயர் இருந்தா தானே மாற்ற முடியும். ஸோ அந்த ஸ்கொயர் ஃபார்மேட்டுக்கு தான் இந்த சம்ல நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதுதான் இதுல இம்பார்ட்டன்ட்டு, அதனால மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you students.